Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்க அப்படின்னா, இப்போது பிஎல்ஓ விட நீங்கள் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணியிருப்பீங்க, எஸ்ஐஆர் ஃபார்மை. ஸோ இந்த ஃபார்ம் நீங்கள் சப்மிட் பண்ணால் மட்டும் போதாது, உடனே நீங்கள் இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வாக்காளர் பட்டியலில் உங்களோட பெயர் வரும். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா இப்போவே வந்து தமிழகத்தில் எழுபது லட்சம் பேர் வந்து நீக்கம் செய்யப்பட்டதாக வந்து சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனை பார்ப்போம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகம், கேரளம் உட்பட மொத்தம் பன்னிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இந்த எஸ்ஐஆர், அதாவது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த நவம்பர் நான்காம் தேதியிலேருந்து டிசம்பர் நான்காம் தேதி வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அந்த டேட்டையும் பார்த்தீங்கன்னா ஒன் வீக் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஸோ டிசம்பர் பதினொன்றாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான வரைவாக்காளர் பட்டியல் எல்லாமே பதினாறாம் தேதி ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அந்த வரைவாக்காளர் பட்டியலில் உங்களோட பேர் வரணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பிஎல்ஓட்ட இந்த ஃபார்ம் வந்து கொடுத்துருப்பீங்க. ஸோ பிஎல்ஓ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி ஃபோட்டோவில் ஒட்டி மறுபடியும் ரிட்டன் பிஎல்ஓட்ட கொடுத்துருப்பீங்க. ஸோ அப்படி கொடுத்தா மட்டும் உங்கள் வேலை வந்து முடிஞ்சிடாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் நீங்கள் கரெக்டாக வந்து ஃபில் பண்ணியிருப்பீங்க. ஒன் டூ த்ரீ அப்படிங்கிற மூணு பாக்ஸில் ஒன் டூ யார் ஃபில் பண்ணும், ஒன் த்ரீ யார் ஃபில் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம எல்லாமே சொல்லியிருப்போம். எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் ஃபில் பண்ணும் அப்படிங்கிற எல்லா வரைமுறையும் நம்ம கொடுத்துருப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஃபார்ம் பிஎல்லோட சப்மிட் பண்ணிட்டீங்க. சப்மிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நீங்கள் செக் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. அதாவது நீங்கள் கொடுத்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா அதை பிஎல்ஓ கரெக்டாக வந்து ஆன்லைனில் அப்லோட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ உங்கள் ஃபார்ம் வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிட்டு அவங்க வந்து சும்மா வைக்கிறது கிடையாது, அவங்க ஆன்லைன் மூலமாக அப்லோட் பண்ணுவாங்க. அதாவது உங்களோட ஃபார்மு ப்ளஸ் உங்களோட ஃபோட்டோ இது எல்லாமே தனித்தனியாக எடுத்து அவங்க வந்து ஃபில் பண்ணுவாங்க. உங்களோட ஃபேமிலி டீட்டெயில்ஸ் எல்லாமே தனியாக என்டர் பண்ணி ஃபில் பண்ணுவாங்க. அப்படி ஃபில் பண்ணுறப்போ உங்களுக்கு ஏதாவது விட்டுருது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வரைவாக்காளர் பட்டியலில் பேர் வராது. அதில் பேர் வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதை செக் பண்ணிடணும். ஆன்லைன் மூலமாகவே நீ நீங்கள் ஈஸியாக வந்து செக் பண்ணிடலாம். அது ரெண்டே நிமிடத்தில் செக் பண்ணிடலாம். அது எப்படி ஆன்லைன் மூலமாக செக் பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் இந்த காணொலியிலே தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மொபைல் அல்லது பிசி லேப்டாப் எந்த யூஸ்னாலும் ஓகே தான். அதில் ஓட்டர்ஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ வீன்னு டைப் பண்ணதுமே voters dot E C I dot G O V dot in அப்படின்னு வந்துடும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து உங்களுக்கு ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல் வந்து, அதாவது இந்த போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லாகின் அண்ட் சைன் அப் அப்படின்னு இருக்கும். நீங்கள் ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம்னு இருக்குது. அதை கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உள்ளே செக் பண்ண முடியாது. ஆனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் சைன்இன் பண்ணணும். ஓகேங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு சைன் அப் பண்ணுறதுக்கு உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட கேப்ச், அதாவது இமெயில் அட்ரஸ் இதெல்லாம் கொடுத்து நீங்கள் சைன்இன் பண்ணிங்க. ஸோ இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். ஓடிபி வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை கண்டினியூ கொடுத்து உங்களோட பேர் இதெல்லாமே என்டர் பண்ணி சைன்இன் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி இதில் வந்து எனக்கு அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் லாகின் இருக்குது, லாகின் கொடுத்துங்க. இப்போ என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்து கேப்சா கொடுத்துட்றேன். கொடுத்து ஓடிபி எனக்கு வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணி அடுத்த பேஜுக்கு நான் போயிடுறேன். ஸோ இப்போ என் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி நான் இங்கே பார்த்து அப்படியே என்டர் பண்ணிக்கிறேன். மொத்தம் சிக்ஸ் டிஜிட் ஓடிபி இருக்கும். ஸோ அந்த ஓடிபி என்டர் பண்ணி தான் நம்ம வெரிஃபை அண்ட் லாகின் கொடுக்க முடியும். இது வந்தாச்சு. இங்கே பாருங்கள், மேலே என்னோடய நேம் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இப்போது நான் உள்ள லாகின் பண்ணி வந்தாச்சு. இப்போ ஃபில் எனுமரேஷன் இருக்குது, அதை ஓகே கொடுத்துறேன். அதை ஓகே கொடுத்து பார்த்தீங்கன்னா இதில் தான் வந்து நம்ம வந்து அந்த பிஎல்ஓட்ட நம்ம எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுத்துருப்போம். அதை கொடுத்ததுக்கப்புறம் அந்த பிஎல்ஓ வந்து அப்லோட் பண்ணிட்டாங்களா இல்லையான்னு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராசஸ். இதில் அந்த பன்னிரெண்டு ஸ்டேட்டு இருக்கும். நீங்கள் எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட் கொடுத்துக்கலாம். நம்ம இப்போ தமிழ்நாடுனா தமிழ்நாடு கொடுத்துக்கிறேன். தமிழ்நாடு கொடுத்து அந்த எபிக் நம்பர் அப்படின்னு இங்கே இருக்கும். அதாவது இவங்க வந்து அதை சப்மிட் பண்ணிட்டாங்களா இல்லையான்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் அந்த எபிக் நம்பர், அவங்களோட voterid நம்பர் நம்ம இங்கே என்டர் பண்ணிக்கிறோம். ஸோ கொடுத்துட்டு சர்ச் அப்படின்னு சர்ச் கொடுத்துட்றேன். சர்ச் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், your form has been already submitted, for more detail contact your B L O அப்படின்னு வருது. ஓகேங்களா? ஸோ இப்போது உங்களோட ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா சப்மிட் பண்ணியாச்சு. ஸோ சப்மிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எதுவும் பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? Your form has been already submitted, for more detail ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா பிஎல்ஓவை கான்டாக்ட் பண்ணுங்கள் அப்படிங்குது. இப்போ இந்த voterid நம்பர் நம்ம யாருது கொடுத்துருக்கோமோ அவங்களோட ஃபார்ம் பார்த்தீங்கன்னா பிஎல்ஓ வந்து ஆன்லைன் மூலமாக அப்லோட் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இவங்க வரைவாக்காளர் பட்டியலில் இவங்களோட பெயர் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அப்படியே நான் மறுபடியும் ஹோமுக்கு போகிறேன். ஹோமுக்கு போயிட்டு ஆன்லைன் மூலமாக சப்மிட் பண்ணவங்களுக்கு என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன் வருதுன்னு அதையும் பார்த்துக்கலாம். மறுபடியும் ஹோமில் ஃபில் எனுமரேஷன் இருக்குது. அதே மாதிரி சேம் நான் தமிழ்நாடுன்னு வந்துடுறேன். இப்போ ஆன்லைன் மூலமாக பண்ணியிருப்பாங்க. அவங்களது என்ன மாதிரி இங்கே ஷோ ஆகுதுன்னு பார்த்துடலாம். ஸோ இப்போ அவங்களது என்டர் பண்ணிட்டு சர்ச் கொடுக்குறேன். சர்ச் கொடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ப்ரீ ஃபில்டு இன்ஃபர்மேஷன் அப்படின்னு வருது. அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட name, EPIC name, EPIC number, serial number, part number இது எல்லாமே இருக்கும். இங்கே கீழே பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ஆன்லைன் மூலமாக பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது சென்ட் ஓடிபி கொடுத்து இவங்க வந்து வெரிஃபிகேஷன் தான் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபார்ம் வந்து இன்னும் அப்லோட் பண்ணலை. அப்லோட் பண்ணல அப்படின்னா இந்த மாதிரி தான் வரும். வாக்காளர் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாகவே எல்லாமே சப்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபில் பண்ணி கொடுக்காம ஆன்லைன் மூலமாகவே சப்மிட் பண்ணியிருக்காங்க. பட் ஆன்லைன் மூலமாக சப்மிட் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரீஃபில்டு இன்ஃபர்மேஷன் தான் வரும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷனால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வரைவாக்காளர் பட்டியலில் வருமானம் வராது. இவங்க என்ன பண்ணணும்னா இது சென்ட் ஓடிபி கொடுத்ததுக்கப்புறம் இவன் பிஎல்ஓட்டு வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ என்னோடது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அப்லோட் பண்ணாமல் இருக்கீங்க, ஸோ அப்லோட் பண்ணிருங்க அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லணும். ஓகேங்களா? அவங்க அப்லோட் பண்ணால் தான் உங்களுக்கும் வந்து ஸோ இந்த மாதிரி சென்ட் ஓடிபி இதெல்லாம் கேட்காது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கனிமாக இருங்க மக்களே.